Yashwant, Captain, Captain Pawan sir, Darshini and Rakshit Prasad. எல்லாரும் சர்டிஃபிகேட் வந்தாச்சு இல்லையாப்பா? All the fifteen students have received. Rakshit Prasad வாங்க. Thank you Sampathji.
அத்தனை பேருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. S and S Academy Men in Blues ரொம்ப சூப்பரா உட்காந்துட்டு மலர்ச்சியா உட்காந்துருக்கீங்க. நமக்கு நாமே ஒரு தடவை கைத்தட்டல் கொடுக்கலாமா? அழகு அழகு அழகு, பிரமாதம். எப்ப நம்ம வளர்றோம்னு சொன்னா நம்ம பேர்ல ஒரு டூப்ளிகேட் உருவாச்சுன்னா வளரணும்னு அர்த்தம். இங்க கேட்டாங்க எஸ் அண்ட் எஸ் அகாடமின்னு ஒண்ணு இருக்கு ஆஹ் விஜயலட்சுமிபுரத்துல அப்படின்னு சொன்னாங்க. கேட்டு பார்த்தா வேற எங்கேயோ அழைச்சிட்டு போனாங்க. அதெல்லாம் இருக்கு, நல்லா இருக்கு. எனக்கும் கன்வென்ஸ் கொடுக்குறாரு. அப்பதான் தெரிஞ்சது எஸ் அண்ட் எஸ் அகாடமி இங்க பிரபலத்தை பயன்படுத்தி அங்க ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு யாரோ. அதுக்கப்புறம் அங்கேயே அவரும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால எப்ப டூப்ளிகேட் நிறைய வருதோ, என்ன போல ஒரு பதினஞ்சு சிரிப்பானந்தா வருவாங்க மேடப்புற. ஆஹ் இப்ப யாரும் காணாம போயிட்டாங்க எல்லாம். டூப்ளிகேட் ஒழிஞ்சு போயிடும். ஆனா டூப்ளிகேட் உருவாச்சுன்னா நம்ம வளர்றோம்னு அர்த்தம். அப்படி எஸ் அண்ட் எஸ் அகாடமி உலக அளவுல பெயர் பெற போகுது. எஸ் அண்ட் எஸ்னா சரண்யா சந்தோஷ்னு வச்சாங்க. அது கிடையாது, அது சீக்கிரட் தான், யாரோ பாஸ்வேர்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதனால இந்த மேத்ஸ் ஒரு புரட்சி ஏற்படும். அண்ணன் கிட்ட நான் பேசுறப்பெல்லாம் இதுதான் பேசுவேன். ஒரு மேத்ஸ்ல ஒரு புரட்சி ஏற்படும். பையன்னு சொன்னா ஒருத்தன் பையன் எடுத்துட்டு ஓடி வரணும். அதை அதை பத்தின நாலேஜ் கொடுக்கறதுக்கு ஒரு ராமானுஜம் இன்னொரு ராமானுஜம் உருவாகணும். அவர்கிட்ட ராமானுஜத்துக்கு அதிகமான திறமைகள் இருக்கு, அதெல்லாம் மறந்து போச்சு.
யாரும் அதை வளர்த்தெடுக்கிறதுக்கு ஆளே இல்லாம போயிட்டாங்க. எப்படி அவரும் பைத்தியக்காரத்தனமா தெரிஞ்சாரோ அதே மாதிரி இவரும் ஏதோ டியூஷன் அப்படின்னு கொஞ்சமா குறைச்சிட்டார். சோ உங்களுடைய குழந்தைங்களை அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா இந்த அகடமிக் மாதிரி இருக்கு, அது மட்டும் தனியா போகுது. யாருக்கான ஒரு பெரிய ஒரு பெரிய சாதனை படைக்கணும் மேத்ஸ்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா அவர்கிட்ட தனியா ஒரு கோச் இருக்கு. இந்த ஏழு நாள் கோச் வந்து ரொம்ப பிரமாதமான விஷயம். நான் கௌதம் சார் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், எதான ஒரு ஒரு மேத்ஸ் அகாடமி ஒண்ணு ஆரம்பி, மேத்ஸ் அகாடமி ஏற்கனவே இருக்கு, அகாடமிக்கு இல்லாம ஒரு அகாடமி ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அது உலக அளவுல பெயர் வரும். இந்தியன்ஸ்ல நிறைய மேத்தமெட்டிஷியன் இருக்காங்க, அதெல்லாம் சேர்த்து வச்சு நீங்க பயன்படுத்திக்கணும். அவர் நம்ம அம்பத்தூர்ல இருக்கிறவங்க பயன்படுத்திக்கணும். மேத்ஸ் ரொம்ப வளரணும். ஆஹ் அதனால எனக்கு எஸ்என்எஸ் அகாடமியில என்னுடைய ஆர்கனைசேஷனால தான் நானும் பாக்குறேன். அதனால ரொம்ப சந்தோஷம். அதனால சித்தப்பான்னு சொல்லாம இருந்தா நான் ஓடின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா சொந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கறது தான் கஷ்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு திறமை இருக்குன்னு அர்த்தம். உள்ளூர் மாடு விலை போகாதுப்பாங்க. வீட்லயே நம்ம சொல்றதை செஞ்சுட்டாங்கன்னா உலகத்துல ஈஸியா செஞ்சிருவாங்க. ஹஸ்பண்ட் பாராட்டிட்டாங்கன்னா உலகத்துல எல்லாரும் பாராட்டிடுவாங்க. கடைசியா தான் ஹஸ்பண்ட் பாராட்டுறாங்க. ஆமா ஆமா, ஒய்ஃபும் ஆஹ் அவர் ஒய்ஃபும் அப்படிங்கிறாரு. சோ வீட்டுல பாராட்டிட்டாங்கன்னா உலகமே பாராட்டிடும். அந்த விதத்துல இங்க வந்து சீஃப் கெஸ்ட் அவங்களுக்கும் மற்றவங்க அத்தனை பேருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு சிரிப்பு யோகா செய்யாம இருந்தா எனக்கு ஆஹ் என்னுடைய மனசு திருப்தி ஆகாது அப்படின்றதால ஒரே ஒரு பயிற்சி மட்டும் செய்ய போறோம். ஓகே, ஆஹ் அது பண்ணி முறை செஞ்சு போறோம். ஏன்னா அப்புறம் நம்பரை சேர்க்கணும் இல்லையா? ஆஹ் நாளைக்கு ஒரு நம்பர் ஆட் பண்ணி ஆகணும். அப்புறம் சித்திரசிகர் கேட்பார், ஆஹ் இந்த நம்பர் சொல்றீங்க, இந்த ஒரு இதுல சிரிக்கவே இல்லையேன்னு சொல்லுவார். அதனால ஒரே ஒரு சிரிப்பு சிரிப்பு நிறைவு செஞ்சுப்போம். ஆஹ் கைதட்டலோட ஆரம்பிக்கலாம். ஆஹ் ஒரு சிரிப்பு பயிற்சி வாலண்டியரா வர வச்சு சிரிக்க போறோம். ஆஹ் கையை தட்டிக்கோங்க. One two one two three one two one two three four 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 ah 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 four four ah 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 four four. இடதுபுறம் திரும்பி கை தட்டி வெரி குட் சொல்றோம். வலதுபுறம் திரும்பி கை தட்டி வெரி குட் சொல்றோம். தலையை லெஃப்ட்ல சாத்திட்டு செகண்டா கைகளை உயர்த்தி ஏ அப்படி சவுண்ட் கொடுப்போம். இந்த சந்தோஷ் நல்லா இருக்கான்னு ஸ்ட்ராங்கா இருக்கான்னு செக் பண்ணிப்போம். Okay, ready? யாருன்னு சொல்லலைன்னா அவங்களை மட்டும் கூப்பிட்டு வச்சு செய்ய சொல்லுவாங்க. Okay, everybody everybody ready start. Ready good ready good. அருமை. ஒரே ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபோட நிறைவு செஞ்சுப்போம். எழுப்பி நின்னுக்கலாம். Get up please. ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரெஸ் உடனே போயிடும். எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் உடனே போயிடும். முன்னாடி டூ டைம்ஸ் புஷ் பண்ண போறீங்க ரெண்டு கையும். நான் ஒரு கையில மைக் வச்சிருக்கேன், அதனால நீங்க ரெண்டு கையும் செய்யுங்க. ஆஹ் முன்னாடி புஷ் பண்றப்ப ஹோ ஹோ சொல்லுங்க. டவுன்வர்ட் பண்றப்ப ஹா ஹா.
சேர்ந்துமா? என்னோட ஸ்பீட், என்னோட சவுண்ட் வரும். எல்லாம் very good, very good, ready, start. ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா. லேசா கால்ல ஒரு ஜெர்க். ஓகே, மேலே கீழேமா. Okay, ready ready, start. ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா. இப்ப ஹிப்ல ஒரு மூவ்மெண்ட், லெஃப்ட் ரைட். ஆ, ready ready, start. ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா ஹா ஹோ ஹோ ஹா ஹா. இப்ப மியூசிக்கோட ஓகே, எல்லாரும் சேர்ந்து ஓகே, சந்தோஷமா கண்ணை மூடிட்டு கூட பண்ணலாம். மத்தவங்க யாரும் பண்றாங்கன்னு பார்க்க கூடாது. நான் கிட்ட வர போறேன். யாரும் செய்யலைன்னா மேடை கட்டிட்டு. Okay okay, ready ready ready, start. ஒரு நிமிஷம், இந்த மியூசிக்கோட சேர்த்து பண்ண போறோம். Thank you so much, all the best. Thank you, thank you.